இந்த நாலு டிப்பை யூஸ் பண்ணுங்க. உங்க வீட்டில் சாமந்தி செடி எப்பொழுதுமே சூப்பராக ப்ளூம் ஆகும். சென்னை மாதிரி ஹாட் ஹியூமிட் கிளைமேட்டுக்கு எப்படி வளர்க்கலாங்கிறது டிப்ஸ் தான் இது. இது கன்ஃபார்மாக சேவ் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்பர் ஒன், என்ன வெரைட்டி நீங்கள் செலக்ட் பண்ணுறதுங்கிறது தான் இருக்குது. வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி மட்டும் செலக்ட் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக வரும். இந்த மாதிரி நம்பர் டூ, எப்போ வந்து நடணுங்கிறது. ஃப்ரம் சென்னை மாதிரி ஹாட்டான கிளைமேட் ஏரியாவுக்கு வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற டைமிங் வந்து ஜூன் டு செப்டம்பர் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த டைமிங்கில் தான் நீங்கள் நடணும். Number three, soil mix. One part of red soil, one part of river sand, one part of cocopeat, one part of vermicompost. இந்த நாலு தான் மெயினாக தேவை. அதை தவிர்த்து இன்னும் ஒரு சீக்கிரட்டான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்கிசைடு. ஃபங்கிசைடு எந்த பிராண்ட் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சின்ன சிட்டிக்கை அளவு வந்து உங்கள் மண்ணில் கலந்துருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ரூட் ராட்டுங்கிறது வரவே வராது. மெயினாக இந்த பிளான்ட்ஸ் ஆகுது ரூட் ராட்னால தான், அதை நீங்கள் தவிர்த்தரலாம். டிப் நம்பர் ஃபோர், எப்போ தண்ணி ஊற்றணும்? மார்னிங் மட்டும் தான் தண்ணி ஊற்றணும், ஈவினிங்லாம் தண்ணியே ஊற்றாதீங்க. நல்லா த தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் திருப்பி நீங்கள் தண்ணி ஊற்றணும். இது ரொம்ப தண்ணி விரும்பவே விரும்பாது. டிப் நம்பர் ஃபைவ், மார்னிங் சன்லைட் தான் இதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து இதுக்கு வந்து அடிக்கடி வந்து ரூட் ராட் வரும். ரூட் ராட் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபங்கிசைடை வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து ஒரு one gram or two gram per லிட்டருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. ஒரு ட்ரென்ச், சாயில் ட்ரென்ச் கொடுங்க, இல்லாட்டி செடி ஃபுல்லாகவே கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மெயினாக பூச்சி தாக்குதல். மெயினாக என்ன பூச்சி தாக்கும் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சியும், அடுத்தது வந்து அஸ்வினின்னு சொல்லக்கூடிய அஃபிட்ஸ், த்ரிப் த்ரிப்ஸ் இந்த மாதிரி சொல்லக்கூடிய இலை பூ இலையில இருக்கிற பச்சையத்தை சாப்பிடக்கூடிய பூச்சிங்களாம், பிளான்ட் சக்கிங் பூச்சிங்க தான் உங்களுக்கு மெயினாக தாக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணுங்க, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து neem oil two M L per litre வந்து சோப்போட கலந்து, that is dish வாஷோட கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே கொடுங்க, ரொம்ப நல்லா வரும். இது ஃபெர்டிலைஸ் வந்து மாதம் ஒரு தடவை வந்து ஒரு சீவீட் எக்ஸ்ட்ராக்டோ இல்லாட்டி வெர்மி கம்போஸ்டோ நீங்கள் வந்து டாப் சாயில் கொடுங்க. இது போதுங்க, உங்கள் சாமந்தி சூப்பராக வளரும்.